நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோடு வாசிக்கு வந்தால் சென்னையிலிருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவன் அவன்தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பழங்கள் அதை தான் நீங்கள் பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோட இந்த நிகழ்வை தொடங்கும் என்னென்னக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம் ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தை சொல்லப்படுது ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்காரகான சூரியன்றதுனால இந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்களகை வந்து தர்ப்பணம் கொடுப்பது அதுனால் அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தேய்பிரையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்யும் பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வையில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிரந்தரம் வளர்ச்சி பாதையை இருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க மனம் கெடும்போது ஐந்தாம் பாகம் என்று கெட்டால் எடுத்ததுல எல்லாமே தோல்வி சருக்கள்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு சாணத்தில் இருக்கும்போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம எமதீபம் எத்துவோம் ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழுப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் சாணம் வலுப்பெறும் அதன் மூலியமே நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம் புரட்டு திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார் ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும் இன்றைக்கி நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய அந்த எப்படி சொல்கிறதுனா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம் மகம் மகம் வந்து ஜகத்தை ஆளுன்னு சொல்லுவாங்க ஸோ அந்த மகன் நட்சத்திரக்காரன புரட்டாசி மாத பலனாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இந்த மகன் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா எப்போதும் ஒரு ஆளுமை நிறைந்தது ரொம்ப பார்த்திங்கன்னா நுணுக்கங்களை ஆன்மீகத்தில் இருக்க நுணுக்கங்களை அறியக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு எப்போதும் இருக்கும் ஆன்மீக ரகசியங்களை புரிந்துக்கிற ஆற்றல் ஆன்மீக ரகசியங்கள் நுகர்ந்தறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் வந்து இந்த மக நட்சத்திரத்துக்கு இருக்கிறதுனால தான் இது மகம் ஜெகத்தை ஆளும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆன்மீக நுணுக்கங்கள் நுட்பங்களை அறியதில் வந்து இவங்க ரொம்ப முனைப்பாக இருக்கும் அப்படி இருக்கக்கூடிய மகா நட்சத்திரக்காரருக்கு இந்த புரட்டாசி மாத பழம் எப்படி இருக்குன்னு வச்சுக்கங்களேன் எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும் குறிப்பாக என்னென்னாக்கா தன வரவு எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நன்மை எதிர்பார்த்த தன வரவு கண்டிப்பாக கிடைக்கும் பொருளாதாரம் என்பது மிகுந்த ஏற்றத்தை கொடுக்க கூடியதாக இருக்கு நீங்கள் யாரை போய் சந்திச்சாலும் உங்களோட பேர் புகழ் புகழ்ந்த காலகட்டத்தில் உயரம் மன உயரம் எது நடந்தாலும் சரி உங்கள் மனசில் ஆன்மீகம் சார்ந்த ஒரு அழுத்தம் வந்து இருக்கும் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு டிப்ரெஷன் சொல்லுவாங்க இல்லையா ஒரு நுண்ணறிவு தரிய விஷயம் தேடி தேடி ஒரு டிப்ரெஷனும் புரியாத ஒரு அழுத்தம் விரக்திகள் இருக்கும் எவ்வளோ தான் மகள மகிழ்ச்சி வெளியில் அப்படியே சுற்றி பிரம்மாண்டமாக தெரிந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு சிறிய அழுத்தத்துடன் தான் ஒவ்வொரு நாளும் கிடக்க வேண்டிய சூழலுக்கும் அதனால் இந்த காலகட்டம் என்ன பண்ணுங்கன்னா உங்களை ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் தேடலை கொஞ்சம் குறைச்சிக்குங்க உங்களோட தேடலை குறைத்து கொண்டாலே உங்களோட மன மகிழ்ச்சி இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையான நன்மைகளை இந்த பிரபஞ்சத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் ஒரு பார்வதி தேவிக்கு தாமரை மலரில் இல்லை பூஜை அறையில் ஒரு தாமரை பூ வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள் உங்கள் வாழ்க்கை எப்பொழுதுமே தாமரை மலை விரிந்திருப்பது போல் நீங்களும் இந்த பிரபஞ்சத்தில் மலர்ந்துருப்பீங்க